சட்டமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்காமல் தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை மீறி சபாநாயகர் செல்வம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என சுயேட்சை எம்எல்ஏ நேரு சட்டமன்ற செயலரிடம் கடிதம் அளித்துள்ள விவகாரம் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை நீடித்து வருகிறது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினராக உள்ளவர் நேரு. இவர் இன்று சட்டமன்றத்தில் உள்ள சட்டப்பேரவை செயலரை நேரில் சந்தித்து சபாநாயகர் செல்வம் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர வலியுறுத்தி கடிதம் ஒன்றை அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், புதுவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சபாநாயகர் செல்வம் மதிப்பதில்லை என்றும், சட்டமன்ற உறுப்பினர்களின் குறைகள் கருத்துக்களை கேட்பதில்லை என்றும், தான் வகிக்கும் பதவியின் புனித தன்மையை அவமதிக்கும் வகையில் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்று வருவதாகவும், சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவராக உள்ள கமிட்டியின் செயல்பாடுகளில் தொடர்ந்து தலையிட்டு தொடர்ந்து அவர் அரசியலமைப்பு சட்டத்தை மீறி செயல்பட்டு வருவதால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டமன்ற செயலரை சந்தித்து கடிதம் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் சபாநாயகர் மீது யார் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாலும் அதனை தான் ஆதரிப்பதாகவும் அப்பொழுது அவர் தெரிவித்தார்.
நீங்கள் தயவு வெயிட் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்லாம் தனித்தனியா பிரிஞ்சு அவங்கவுங்க செயல்பாட்டை இது பண்ண இந்த மனு இந்த மனு முழுசா படிங்க.
சார், நீங்கள் மனு கொடுத்துருக்கிறீங்க, மனு படிச்சுட்டு நான் சொல்கிறேன்.
நீங்க படிக்க
இல்லை, நான் படிக்கிறேன் சார், இவங்களை வச்சு படிக்க முடியாது சார்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
ஐயோ, அவ்வளோ வானவா அதிகம் உங்களுக்கு ஆயிடுச்சா?
இல்லை, எனக்கு கிடையாது, நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறோம்
ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசுற மாதிரி பேசுறாரு பாரு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மனு கொடுக்க வந்துடும், ஒரு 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 ஆளுங்கட்சி மெம்பர் மாரி பேசுறாரு, ஒரு சட்டமன்ற செயலாளர் மாதிரி பேசல.
சார். நீங்கள் வேணாலும் பேசலாம் சார். சார், இது சட்டப்பேரவை சார், சட்டப்பேரவை செயலகம் சார்.
சட்டப்பேரவை செயலாளர் சாரு இப்ப என்னன்னா ஒரு மனு கொடுக்க வரேன், மனு முடிச்சு இது இப்படி வச்சுக்கிறாரு, படிக்க கூட இல்லை, எப்படி அக்கில் வச்சுக்கிறாரு.
சார், நான் படிக்கிறேன் சார். அக்கல்ல எங்களுக்கு கையில வச்சுக்கிறேன், கையில வச்சிருக்கிறேன்.
இது பாருங்க. அப்ப இங்க நீதி நிலைநாட்டப்படுமா? இங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டான உரிமை நிலைநாட்டப்படுமா இல்ல பறிக்கப்படுமான்றது எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி சார், உங்ககிட்ட மனு கொடுத்துக்கிறேன். அந்த மனுவை பரிசீலனை பண்ணி இது சட்டபூர்வமா நடவடிக்கணும்.
சரிங்க சார்.
ஒரு சபாநாயகருக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அந்த அதிகாரத்தை மீறக்கூடாது. ஆனா அதிகாரத்தை மீறி ரொம்ப செயல்பாடு அதிகமா இருக்கிறதுனால
பேரவைத் தலைவர் அவர்களின் தவறான செயல்பாடுகளால் புதுச்சேரி சட்டமன்றத்திற்கு அவமரியாதையும் தலைகுனிவும் ஏற்படும் விதமாக அவர்களது செயல்பாடு இருக்கிறது. அதை பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுநல அமைப்பினர் எல்லோரும் அதை தவறுன்னு சுட்டி காட்டியும் தனது போக்கை அவர் சரியான முறையில் மாற்றிக்கொள்ளாதனால் அவர் மீது இன்று நான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிந்து சட்டப்பேரவை செயலாளரிடம் சமர்ப்பித்திருக்கிறேன். ஏன்னு கேட்டோம்னாக்கா, ஒரு எனக்கு நான் சட்டப்பூர்வமாக தான் இதை சொல்றேன். தீர்மானம் மற்றும் அமைச்சர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம், அதாவது ச- சபாநாயகர், துணை சபாநாயகர், அமைச்சர் மீது அமைச்சர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம்னா அத்தியாயம் பதினெட்டுங்கிற விதி எண் இருநூத்தி ஐம்பத்தி மூணு படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு புதுச்சேரி சட்டமன்ற நடைமுறை மற்றும் நடத்தை விதிகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு யூனியன் பிரதேச ஆட்சி பிறப்பின் ஏழு பிரிவின் படி நான் இந்த மனுவை அவருக்கு சட்டப்பேரவை செயலரை கொடுத்துக்கிறேன். இது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கக்கூடிய ஒரு செயல். இது உங்களுக்கும் தெரியும். பத்திரிகையாளர் பல முறை அவரு பல விழா மேடையில் இவர் அழைப்பே இல்லாத கூட போய் உக்காந்துக்கிறார். அதே நேரத்துல சட்டமன்றத்துக்கு உண்டான மாண்பை குறைக்கிற விதமா நடந்துக்கிறார். ஒரு கமிட்டியை கூட அவர் ஒழுங்கா நடத்த விட மாட்டார். இன்னைக்கு ஒரு ஒரு சேர்மன் எதுக்கு போட்டுக்கிறாங்க? சட்டமன்ற கூட்டத்தொடரில் சேர்மேனுங்களை நியமிச்சு அதுக்கு தலைவரை நியமிச்சு அந்த ச குழுக்களை செயல்பட செய்யணும். அதுக்கு மாண்பு சட்டமன்ற குழு தலைவராக போட்ட பிறகு அதுக்கு ஏதோ உறுப்பினரை போட்டு அவங்க செயல்பாடு பண்ணிட்டு அதுல குறை நிறைய வந்து ஒன்னா சட்டமன்ற தலைவருக்கு சமர்ப்பிக்கலாம். ஆனா இவரே வந்து அந்த சட்டமன்ற குழு தலைவர்களுடைய கூட்டத்தை இவர் தலைமை நடத்துறாரு. இன்னைக்கு கூட பாத்துக்கலாம், ஏலத்துல ஒரு பொது கணக்கு குழு மீட்டிங் நினைச்சு. அப்ப இது வந்து அந்த குழுவுல வந்து என்ன சொல்றாங்க, இதுல தவறு இருந்தா சுட்டி காட்டி உறுப்பினர்கள் ஆலோசித்து இது மூலியமா நடக்கக்கூடிய நடவடிக்கையை சட்டமன்ற சட்டப்பேரவை தலைவர்கிட்ட விவாதிச்சு அப்புறம் தான் இவரே வந்து உட்காந்து ரைட் அப் பண்ணிட்டு போறது கிடையாது. இல்ல எவ்வளவு ஊழல் வந்தாலும், எவ்வளவு குறைகேடு வந்தாலும், எவ்வளவு காசு வீணாச்சு இருந்தாலும் அரசாங்க பணத்தை இவர் உட்காந்து ரைட் பண்ணி ரைட் அப் பண்றதுக்கு இவர் வந்து இவருக்கு கொடுத்த அதிகாரம் கிடையாது. அதனால இந்த மாதிரி பல நிகழ்வுகளை இவர் பண்ணின்னு இருக்கிறதுனால இந்த சட்டமன்றத்துக்கு உண்டான மாண்பையும் மரியாதையும் இவர் குறைச்சிட்டார். குறைக்கிறது இல்லாம இதுல பல தவறுக்கு அவரே வழிகாட்டுறாரு. அதனால இதெல்லாம் வந்து திருத்திக்கணும். அவரே முன் வந்து பதவி விலகணும். அப்படி இல்லைனாக்கா இதை சட்டப்படி இதை நாங்கள் வந்து கோர்ட்டில் தெரியப்படுத்தி இவருடைய செயல்பாடை கண்டித்து இது பண்ணுவோம். அதே நேரத்தில் இதை இந்த தீர்மானத்தை நான் கொடுத்துக்கிற சட்ட செயலர்கிட்ட அவர் வந்து இதை சட்டப்பேரவையில் வச்சு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரணுன்றது இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது புதுச்சேரிக்கு ஒரு அவமான செயலாக இருக்குது, ஒரு ம புதுச்சேரி சபாநாயகரின் செயல்பாடு. அதனால அந்த செயல்பாடை கண்டிக்கிற விதமா இன்னைக்கு உங்க வாயிலா அதை கொடுக்குறேன்.